வாழ்க வளமுடன். நாம் இப்போ ஒரு செயல் செய்கிறோம், இல்லை சாஸ்திர சம்பிரதாயங்களில் ஒரு நிகழ்வுகளை நிகழ்த்துறோம்னு வச்சுக்கோங்க. அதில் நம்பிக்கையும் ஈடுபாடும் இல்லாமல் அதில் நாம் முக்கியத்துவப்படுத்திக்கிறதோ இல்லை அதில் முதன்மைப்படுத்திக்கிறதோ பாசாங்கு செய்கிறதுக்கு சமம், அதாவது நடிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது முழு பலனை தரக்கூடிய அளவில் இருக்காது. இல்லாட்டினா ஒரு செயலோட அந்த உட்கருத்துன்னு சொல்கிறோம்ல, இப்போ உதாரணத்துக்கு காலையில் எந்திரிச்சு சாமி கும்பிடணும் அப்படின்றத நம்ம முன்னோர்கள் நமக்கு எப்படி சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. வெள்ளனமாக எந்திரிக்கணும், குளிச்சு முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் அன்றைய தினத்தை தொடங்கணும், அதுக்கப்புறம் தான் மற்ற வேலைகள் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த செயல் சாமி கும்பிடுறது அப்படிங்கிறது நமக்கு பிடிக்கலை, அதில் நமக்கு விருப்பம் இல்லைன்னாலும் அதன் உட்கருத்து எதுக்காக சொல்லப்பட்டிருக்கு? காலையில் வெள்ளனமாக எந்திரிக்கிற பழக்கம் நம்மக்கிட்ட வரணும், எந்திரிச்சோன்னா குளிச்சு முடிச்சுட்டு நம்மளை தூய்மையாக வச்சுக்கிட்டு அடுத்து நம்ம பயணப்படக்கூடிய வாழ்க்கை பயணங்கள் எல்லாத்தையும் தொடரணும். இது ரெண்டுமே வாழ்க்கையில் நம்மளை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய ஒன்று, ஆனந்தமாக வச்சிருக்கக்கூடிய ஒன்று. ஸோ இந்த உட்கருத்து அப்படின்றத நாம் உணர்ந்து அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நிலையில், மதிப்பு கொடுக்கக்கூடிய நிலையில் நம்ம அந்த செயல்களில் நம்மளை ஈடுபடுத்திக்கிறோம், விருப்பத்தை உருவாக்கிக்கிறோம் அப்படின்னம்னா அது அறிவார்ந்த செயல். இல்லை அந்த செயல் எனக்கு பிடிக்கலை, அதில் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு அதை ஒதுக்கணும் அப்படின்னம்னா அது அறியாமையின் உச்சம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. இப்போ ஒரு செயல் அல்லது சாஸ்திர சம்பிரதாய நிகழ்வுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அதனுடைய நோக்கம் ப்ளஸ் அதை சொல்லக்கூடிய முன்னோர்களுக்கான அந்த விசுவாசத்தை மதிப்பை நாம் கொடுத்து நடக்கும்போது இந்த இயற்கையாகிய இறைவன் அவனுடைய கரத்தை கொடுத்து எல்லா நிகழ்வுகளையும் நம்மளை பாதுகாத்துக்கிட்டு இருக்கக்கூடிய, பராமரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை நம்மக்கிட்ட உருவாகும், நம்மளால் அதை பார்க்க முடியும் அப்படின்ற விஷயத்த யோகானந்தர் தன்னுடைய வாழ்க்கை குறிப்புகளில் ஒரு இடத்துல கூறியிருக்காரு. அதை படிக்கும்போது ஒரு புரிதல் உருவாச்சு, அதை உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். இப்போ நாம் ஒரு விஷயம் பிடிக்குது பிடிக்கலை, நமக்கு அதில் விருப்பம் இருக்கு இல்லை அப்படின்றத தாண்டி அதனுடைய உட்கருத்து என்ன, அது எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்க வேண்டியது மிக முக்கியம். அது உன்னத நிலையில உங்களை இந்த மனித சமுதாயத்தை, இந்த இயற்கையை உயர்த்தக்கூடிய அளவில் இருந்ததுன்னா நம்ம அதில் ஈடுபாடு காமிக்க வேண்டியதும், அதில் நம்மளை விருப்பப்படுத்திக்க வேண்டியதும், அதை நம்ப வேண்டியதும் மிக முக்கியமான ஒன்று அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவங்க முன்வைக்கிறாங்க. ஸோ நாம் நம்மளுடைய சொந்த விருப்பு வெறுப்பு அப்படின்றத தவிர்த்துட்டு அதன் நோக்கம் என்ன, அது இந்த சமுதாயத்துக்கும் இந்த இயற்கைக்கும் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட நம்ம எல்லா விஷயத்தையும் அணுகக்கூடிய தன்மையை, பக்குவத்தை வளர்த்துக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கை மென்மேலும் உயர்ந்து கொண்டே இருக்கும். இந்த இயற்கை அப்படின்றது நம்மளை எந்த அளவுக்கு அதோட நம்மளை பிணைச்சி வச்சு அது நமக்கு தேவையான எல்லா செயல்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு என்னைக்கு தெரிய வருதோ அப்போதான் நமக்குள்ள நன்றி உணர்வு, நன்றி கடன் அப்படின்றது உருவாகும். இதன் விளைவு மட்டுமே நமக்கு எப்போதும் நன்மை தரக்கூடிய நிலையில இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யலாம். இதே போல இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.